أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلة أظلم أو أظلم. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துஆக்களை எந்நேரமும் செய்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விஷயங்களை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வத்தில்லத்தி அவ்லிம அவ் உதுலம. யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மினல் ஃபக்ரி வறுமையிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த வறுமை என்ற ஒன்று ஒவ்வொரு மனிதர்களையும் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாக்கு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து போய் கேட்கக்கூடிய வறுமை எப்படிப்பட்டதென்றால், இந்த வறுமைக்காக ஷைத்தானுடைய எந்த விதமான தீண்டுதலுக்கும் நான் ஆளாகிவிடக்கூடாது. இதே போன்று இந்த வறுமை உன்னுடைய எந்த விதமான அமலை விடுவதை விட்டும் நான் பைத்தியக்காரனாக ஆகிவிடக்கூடாது. எந்த வறுமை அல்லாஹினுடைய நினைவை விட்டு திருப்பி விடுமோ, எந்த வறுமை அல்லாஹுடைய பாவத்தை ஒரு முறையேனும் செய்து கொள்ளலாம் என்ற அளவிற்கு நம்மை தூண்டிவிடுமோ, மனதில் இப்படி ஒரு நப்பாசை வந்துவிடுமோ, இந்த வறுமையிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையோடு இருந்திருக்கிறார்கள். இதை இந்த இடத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன், மினல் ஃபக்ரி வறுமையிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். பின்பு இரண்டாவது வல் கில்லத்தி என்னுடைய நலவுகள், இந்த நலவுகள் குறைந்து விடுவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். அது எதுவேனாலும் இருக்கலாம். இந்த உலகத்தில் நீ எனக்கு செய்திருக்கக்கூடிய அருள், இந்த உலகத்தில் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள், நான் உன்னிடத்தில் நன்மை தேவை என்று செய்ய வேண்டிய அமல்கள், அந்த அமல் என்னிடத்தில் குறைந்து போவது, அல்லது நான் அமல் செய்ததற்கு பின்னாலும் அதற்காக நீ கொடுத்த நன்மைகள் குறைந்து போவது, என்னுடைய உடலில் ஆரோக்கியம் குறைந்து விடுவது, என்னுடைய செல்வம் குறைந்து போவது, என்னுடைய நலவுகள் குறைந்து போவது, இந்த உலகத்தில் எதையெல்லாம் நீ எனக்கு வாழ்வாதாரமாக கொடுத்தாயோ அது குறைந்து விடுவது. வல் கில்லத்தி. மூன்றாவது வத்தில்லத்தி, இந்த உலகத்தில் நான் இழிவடைவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இப்ப இந்த மூன்றையும் இப்படியே ஒன்று சேர்த்து மறுமையோடு ஒப்பிட்டு பாருங்கள். நாளை மறுமை நாளையிலும் ஒரு மனிதர் வறுமையில் தள்ளப்படுவார். நாளை மறுமை நாளையிலும் ஒரு மனிதர் ஒன்றும் இல்லாத சிறுமைப்படுத்தப்படுவார், ஒன்றுமில்லாமல் அவருடைய நலவுகளும் நன்மைகளும் குறைந்து போக கூடலாம். அதே போன்ற நாளை மறுமை நாளையிலும் அல்லாஹ்வினால் ஒரு மனிதர் இழிவுபடுத்தப்படலாம். இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்த நாளை மறுமை நாளில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சஹாபாக்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மனில் முஃப்லிஸ், பரம ஏழை யார் என்று கேட்டார்கள். பரம ஏழை யார்? இப்ப சஹாபாக்கள் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு பதிலை கூறினார்கள். இன்னார் இன்னார் இன்னார். அந்த பதில்கள் எல்லாம் உலகம் சார்ந்து இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு மத்தியில் பரம ஏழை யார் என்பதை உங்களுக்கு நான் தெரிவிக்கவா? நாளை மறுமை நாளையில் மூட்டை மூட்டையாக நன்மைகளை சுமந்து வந்திருப்பார். இவர் அவரை பார்த்த மக்கள் எண்ணுவார்கள், இவர் கண்டிப்பாக சொர்க்கவாசிதான், இவ்வளோ அமல்களை வச்சிட்டு இருக்கிறாரே, மூட்டை மூட்டையான அமல்களை குவித்து மலை போன்ற குவியல்களை வைத்திருக்கிறாரே, இவர் கண்டிப்பாக சொர்க்கவாசிதான் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய விஷயத்தில் இவர் மூட்டை மூட்டையாக அமல்களை சம்பாதித்தார். ஆனால் அடியார்களுடைய விஷயத்தில் இவர் பூஜ்ஜியமாக வந்து நின்று கொண்டிருப்பார். இவர் சொர்க்கவாசிதான் என்று இவருக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு அடி, ஒரு முழம், ஒரு ஜான் இப்படி இருக்கக்கூடிய இந்த தொலைவு இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களில் சிலர் ஓடோடி வருவார்கள். இவர் என்னை பற்றி புறம் பேசினார், இவர் என்னை முறைத்தார், இவர் என்னை பற்றி கேவலமாக பேசினார், இவர் என்னை சிறுமைப்படுத்தினார், இவர் என்னுடைய விஷயத்தில் என்னுடைய கண்ணியத்தில் கை வைத்தார், இவர் என் பல விஷயங்கள் அடியார்களுடைய விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர் ஒன்றுமே இல்லை. பின்பு ஒவ்வொரு நபர்களாக வர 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 இவருடைய நன்மைகள் எடுத்து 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 அவருக்கு கொடுக்கப்பட்டு நன்மையே இல்லாமல் பூஜ்ஜியமாகி நின்ற நிலையிலும் இவர் அடியார்களுடைய விஷயத்தில் செய்த குறைபாடுகள் மீதம் இருக்கும். பின்பு அவர்களுடைய பாவங்கள் எடுத்து இவருக்கு போடப்பட்டு இவர் நரகத்திற்கு தள்ளப்படுவார். இவர்தான் மூட்டை மூட்டையாக அமல்களை சுமந்து சென்றும் அடியார்களுடைய விஷயத்தில் வைத்த குறையின் காரணமாக பாவங்களை சுமந்து கொண்டு நரகத்திற்கு செல்வாரே, இவர்தான் முஃப்லிஸ் என்று குறிப்பிட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப இவரை நினைச்சு பாருங்க, இவர் ஃபக்ர், மிகப்பெரிய வறுமையிலும் வறுமையானவர் இவர்தான். இதே போன்று எந்த நலவுகள் இந்த உலகத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் நாளை மறுமை நாளையில் எந்த நலவும் இல்லாமல் குறைபாடுடையவராக இவர்தான். அதே போன்று மூன்றாவது, இந்த உலகத்தில் அவர் அடைந்த இழிவுகள் எல்லாம் இழிவல்ல, நாளை மறுமை நாளையில் நரகத்திற்கு அல்லாஹ்வினால் புகுத்தப்படக்கூடிய நேரத்தில் ஒரு இழிவு ஏற்படுமே, இந்த இழிவுதான் ஆகப்பெரிய இழிவு. இதைத்தான் அந்த நல்லடியார்களும் துஆவை கேட்பார்கள். சூரா ஆலு இம்ரானில் அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான், ரப்பனா இன்னக மன் துத்ஹிலின் நார ஃபகத் அஹ்ஸைதா, நீ யாரை நரகத்தில் புகுத்தி விட்டாயோ அவரை நீ இழிவுபடுத்தி விட்டாய். இதை எங்களுக்கு அந்த இழிவு வேண்டாம் என்றும் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். ரப்பனா வஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, உன்னுடைய தூதரிடத்தில் எதை நீ எங்களுக்கு வாக்களித்திருக்கிறாயோ அந்த மன்னிப்பை, அந்த சொர்க்கத்தை, உன்னுடைய ரஹ்மத்தை, கருணையை நீ எங்களுக்கு கொடுத்து விடு. வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, இவையெல்லாம் உன் புறத்திலிருந்து கொடுக்காமல் விட்டுவிட்டு மறுமையில் நீ எங்களை கேவலப்படுத்தி விடாதே, இழிவுபடுத்தி விடாதே. இந்த உலகத்தில் ஆடை இல்லாமல் இருப்பது, உணவில்லாமல் இருப்பது, ஏழையாக வாழ்வது இது இழிவல்ல. நாளை மறுமை நாளையில் யார் நரகவாதி என்ற பட்டத்தை பெறுவாரோ இதைவிட மிகப்பெரிய இழிவு, கேவலம் வேறு எதுவும் இல்லை என்பதை இந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகாக கற்றுத் தருகிறார்கள். எனவே ஐந்து விஷயங்களில் மூன்று விஷயங்கள் ஃபக்ர், கில்லத், தில்லத். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் வறுமையை விட்டு, உன்னுடைய நலவுகள் என்னை விட்டு குறைந்து போவதை விட்டு, பின்பு நான் இழிவுபடுத்தப்படுவதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். நான்காவது அல்லிம, நான் யாருக்கேனும் அநீதம் செய்து விடுவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். தெரிந்தோ தெரியாமலோ வேண்டும் என்றோ எந்த வகையில் வேண்டுமானாலும் யாருக்கேனும் அநீதம் செய்து விடலாம். அது எந்த வகையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவரை அடிப்பது, அவரை திட்டுவது, அவரை பற்றி பேசுவது, அவர் அவருடைய விஷயத்தில் எதை விரும்ப மாட்டாரோ அதை பற்றி பேசுவது, எப்படியும் இருக்கலாம். அவருடைய பொருள்களை சூறையாடுவது, அவர்களுடைய பொருட்களை அபகரிப்பது. அல்லிம, நான் யாருக்கும் அநீதம் செய்வதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அவ் உதுலம, அதே போன்று அடுத்தவர்களால் நான் அநீதம் செய்யப்படுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். நான் யாருக்கும் அநீதம் செய்துவிடக் கூடாது, யாரும் எனக்கும் அநீதம் செய்து விடாமல் நீ என்னை பாதுகாத்து விடு. என்னுடைய பொருள் சூறையாடப்படக்கூடாது, என்னை பற்றி யாரும் பேசிவிடக்கூடாது, என்னை பற்றி யாரும் கேவலமாக நினைத்து விடக்கூடாது, என்னுடைய கண்ணியம் குலைத்து விடப்படக்கூடாது. எந்த வகையிலெல்லாம் நான் யாரையும் அநீதம் செய்ய மாட்டேன், அதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அதே போன்று அடுத்தவர்களால் நான் அநீதம் செய்யப்படுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற இந்த ஐந்து விஷயங்களை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம் தினம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவலை தேடிக்கொள்வார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாமும் இந்த ஐந்து விஷயங்களை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் ஒருவன் தான் இந்த ஐந்திலிருந்தும் நமக்கு பாதுகாவல் கொடுக்க புரொடெக்டை கொடுக்க அல்லாஹு தாலா போதுமானவன், அதற்கு உறுதியானவன். எனவே அல்லாஹ்விடத்தில் பாதுகாவலை தேடுவோம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.